இல்லைங்களா? கொட்டுறோமா இல்லைங்களாம்மா? கொட்டுறோமா இல்லைங்களா குப்பைகளை? அந்த மாதிரி கொட்டக்கூடாது. அப்படி கொட்டுனா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு முறைக்கும் வந்து எந்தெந்த சூழல்ல இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாம் பெனால்ட்டி உண்டு, அபதாரம் உண்டு. அந்த அபதாரத்தை நான் வாசிச்சு போடுறேன். ஏ வகை குடும்பங்கள், அதாவது ஒரு முறை கொட்டிட்டீங்கன்னா ஆறு மாசத்துக்கு அந்த பொது இடத்துல கொட்டுறதுக்கு நீங்க அறுபது ரூபாய் பஞ்சாயத்துக்கு கொடுக்கணுமா? அறுபது ரூபாய் கொடுக்கணும். B and D C B and C வகை குடும்பங்கள் இருபது ரூபாய் மேனி ஆறு மாசத்துக்கு நூத்தி இருபது ரூபா அவங்க கொடுத்துடணும். எந்த இடத்துல கொட்டுறீங்களோ அந்த இடத்துல ரெகுலரா நீங்க கொட்டிக்க வேண்டியதான். குப்பை அள்ளுறவங்களுக்கு நீங்க மாசம் இவ்வளவு ரூபாய் கொடுக்கணும். அடுக்குமாடி குடியிருப்பு நம்ம ஊர்ல இல்ல, அப்படி இருந்தா அவங்களும் அந்த இருபது ரூபா மேனி நூத்தி இருபது ரூபா ஆறு மாசத்துக்கு அந்த தூய்மை காவலர்களுக்கு கொடுக்கணும். இந்த டீ கடை இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஆறு மாசத்துக்கு ஐம்பது ரூபா மேனி முந்நூறு ரூபாய் கட்டணும். ஹோட்டல் வச்சு நடத்துறவங்க எழுபத்தஞ்சு ரூபா மேனி பொது அறு ஆறு மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபா அவங்க கட்டணும். கல்யாண மண்டபம் இருந்ததுன்னா அவங்க அதே மாதிரி தான் பத்து மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு பத்து ரூபா மேனி அறுபது ரூபாய் கட்டணும். இது இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அவங்க ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் இப்போ வந்து ஆறு மாசத்துக்கு ரெகுலரா கட்டி போடணும் அவங்க. ஆனா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அவங்க நடத்தும் போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி இதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னா அவங்களும் வந்து ஐம்பது ரூபா மேனி ஆறு மாசத்துக்கு முந்நூறு ரூபா. வீட்டுல விசேஷம் நடத்துவா இல்லைங்களா, ஒரு வீட்டுல காது குத்து வச்சிருக்கோம், ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடக்கும், சுப நிகழ்ச்சி நடக்கும், அப நிகழ்ச்சிகளும் நடக்கும். அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அந்த நகை நிகழ்ச்சிக்கு மொத்தமா அவங்க ஐநூறு ரூபாய் பஞ்சாயத்துக்கு கட்டணும். அதிக கழிவுகள் உருவாக்குபவர்கள் இதெல்லாம் போக தொடர்ந்து அவங்க எப்ப பார்த்தாலும் குப்பை கொட்டிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஐநூறு ரூபாய் மேனி கட்டணும். ஆறு மாசத்துக்கு மொத்தமா மூவாயிரம் ரூபாய் கட்டணும். பள்ளிகள், அலுவலகங்கள் மற்றும் சிறு குறு நிறுவனங்கள் சொந்தமாக கழிவறை அகற்றும் ஏற்பாடு செய்ய இல்லா வீட்டில் என்ன பண்ணணும்னா ஆயிரம் ரூபாய் சொந்தமாக கழிவுகளை அகற்ற ஏற்பாடு இல்லாத இல்லைன்னா அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். ஆறு மாசத்துக்கும் பனிரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும். இப்படியெல்லாம் வந்து இனிமே அபராதம் விதிக்கப்படுவாங்க. இது செயல் வடிவத்துக்கு வரும்போது வேப்பங்காய் மாதிரி தான் இருக்கும், கசக்கக்கூடாது. ஏன்னா அவங்க திட்டமிட்டு ஒரு பிளான் போட்டு செஞ்சுட்டாங்க. நாம இது பண்ணியே தான் ஆகணும், வேற வழி இல்லை. சொல்லுவோமா?